பைரவர் போற்றி. ஓம் பைரவரே போற்றி, பயநாசகரே போற்றி, அஷ்டரூபரே போற்றி, அஷ்டமி தோன்றலே போற்றி, அயன் குருவே போற்றி, அறக்காவலரே போற்றி, அகந்தை அழிப்பவரே போற்றி, அடங்காரை நல்வழிப்படுத்துபவரே போற்றி, ஓம் அற்புதனே போற்றி, ஆனந்த பைரவனே போற்றி, ஆலய காவலரே போற்றி, இன்னல் பொடிப்பவரே போற்றி, இடுகாட்டில் இருப்பவரே போற்றி, உக்ர பைரவரே போற்றி, உடுக்கை ஏந்தியவரே போற்றி, உதிரம் அளிப்பவரே போற்றி, உன்மத்த பைரவரே போற்றி, உறங்கையில் காப்பவரே போற்றி, ஊழ்வினை தீர்ப்பவரே போற்றி, எல்லை தேவரே போற்றி, எளிதில் இறங்குபவரே போற்றி, கபாலதாரியே போற்றி, கங்காளமூர்த்தியே போற்றி, கர்வபங்கனே போற்றி, கல்பாந்த பைரவரே போற்றி, கதாயுதனே போற்றி, கனல் வீசும் கண்ணனே போற்றி, கருமேக நிறனே போற்றி, கட்வாங்கதாரியே போற்றி, கலவை குலைப்போனே போற்றி, கருணாமூர்த்தியே போற்றி, காலபைரவரே போற்றி, காபாலிகர் தேவரே போற்றி, கார்த்திகையில் பிறந்தவரே போற்றி, காலாஷ்டமிநாதரே போற்றி, காசிநாதரே போற்றி, காவல் தெய்வமே போற்றி, கிரோத பைரவரே போற்றி, கொன்றை பிரியரே போற்றி, சண்ட பைரவரே போற்றி, சட்டைநாதரே போற்றி, சம்ஹார பைரவரே போற்றி, சங்கடம் தீர்ப்பவரே போற்றி, சிவத்தோன்றலே போற்றி, சிவாலயத்துள் இருப்போரே போற்றி, சீர்காழித் தேவரே போற்றி, சுடர்சடையரே போற்றி, சுதந்திர பைரவரே போற்றி, சிவ அம்சமே போற்றி, சூலதாரியே போற்றி, சூழ்வினை அறுப்பவரே போற்றி, செம்மேனியனே போற்றி, சேத்திரபாலரே போற்றி, தட்சணை அளித்தவரே போற்றி, தலங்களின் காவலரே போற்றி, தீது அளிப்பவரே போற்றி, துர்சொப்பன நாசகரே போற்றி. தெற்கு நோக்கனே போற்றி. தைரியம் அளிப்பவரே போற்றி. நவரச ரூபனே போற்றி. நரசிம்ம சாந்தரே போற்றி. நள்ளிரவு நாயகனே போற்றி. நரகம் நீக்குபவரே போற்றி. நாய்வாகனனே போற்றி. நாடியருள்வோனே போற்றி. நிமலனே போற்றி. நிறைவளிப்பவரே போற்றி. நின்றருள்வோரே போற்றி. பயங்கர ஆயுதனே போற்றி. பரசு ஏந்தியவனே போற்றி. பலிபீடத்து உறைவோனே போற்றி. பாபம் தீர்ப்பவரே போற்றி. பாலபைரவரே போற்றி. பாம்பணிந்த தெய்வமே போற்றி. பிரளயகாலனே போற்றி. பிரம்மசிரத்தோனே போற்றி. பூசபைரவனே போற்றி. பூதங்களின் நாதனே போற்றி. பெரியவனே போற்றி. பைராகியர் நாதரே போற்றி. மலநாசகரே போற்றி. மகோ உன்னதமானவரே போற்றி. மகாபைரவரே போற்றி. மலையாய் உயர்ந்தவரே போற்றி. மகா குண்டலனே போற்றி. மார்த்தாண்ட பைரவரே போற்றி. முக்கண்ணனே போற்றி. முக்தி அருள்வோனே போற்றி. முனீஸ்வரனே போற்றி. மூலமூர்த்தியே போற்றி. யமவாதனை நீக்குபவரே போற்றி. யாவர்க்கும் எளியவரே போற்றி. ருத்ரனே போற்றி. ருத்ராட்சசாரியே போற்றி. வடுக பைரவரே போற்றி. வடுகூர் நாதனே போற்றி. வடகிழக்கு அருள்வோனே போற்றி. வடைமாலை பிரசாதம் பிரியனே போற்றி. வாரணாசி வேந்தே போற்றி. வாமனர்க்கு அருளியவரே போற்றி. விரும்பியதை அருள்வோனே போற்றி. விபீஷண பைரவரே போற்றி. வீழாமல் காப்பவரே போற்றி போற்றி.